Welcome friends, Salem real வீடு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, எத்தனை கஸ்டமர் கம்மி பட்ஜெட்டில் வீடு வேணும், 2 பெட்ரூம் வேணும்னு கேட்டுருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இது. அதுவும் மெயின் ரோடு பக்கத்தாலே வேணும்னு இருந்தாங்க. என்ஹெச் இந்த வீடு பார்த்திங்கன்னா என்ஹெச்லேருந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு வடக்கு திசை பார்த்த மாரி 920 சதுரடி 4 வருஷத்து வீடு. 920 சதுரடியில் 2 பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டோட வடக்கு திசை பார்த்த மாரி என்ஹெச்லேருந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸில் சூப்பரான ஒரு வீடு விலைக்கு வந்திருக்கு. பார்த்திங்கன்னா வெளியே ஒரு காமனாக ஒரு டாய்லெட்டு, டூ வீலர் பார்க்கிங், ஒரு 4-5 டூ வீலர் நடத்துகிற மாரி பார்க்கிங்கு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு.
கீழே ரெண்டு பெட்ரூம் சைடில்.
அப்படியே சைடில் பூந்து போனோம்னா ஒரு பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு பெட்ரூமு அட்டாச் டாய்லெட்டு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு, வடக்க பார்த்த மாரி இருக்குது. கம்மி பட்ஜெட்டு தான் சொல்லியிருக்காங்க. வெறும் 60 லட்சம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. எத்தனை கஸ்டமர் கேட்டிருந்தாங்க, ஒரு 60 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு 1000 அடி கிடைக்காதா, அதுவும் மெயின் ரோடு பக்கத்தால் கிடைக்காதான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான பதிவு தான் இந்த ரீசேல் வீடு. ரீசேல் வீடு நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு, வடக்கு திசை பார்த்த மாரி இருக்குது. போர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குது. இந்த வீடு கட்டி பார்த்திங்கன்னா 4 வருஷம்தான் ஆகுது. வடக்கு பார்த்த மாரி இருக்குது. பாருங்கள், எல்லாத்துலேயும் பார்த்துங்க, இந்த வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். 2 பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டு, காமனாக ஒரு டாய்லெட் ரூம் இருக்குது. மேலே 2 டேங்க், சின்டெக்ஸ் டேங்க் 2 வச்சுருக்குறோம். மெயின் ரோடு என்ஹெச்லேருந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. சீல்நாயக்கன் டு தாசநாயக்கன்பட்டி போகிற வழியில் தாசநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து ஒரு 50 அடி டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான ஒரு வீடு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். Okay friends.